ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலன்களில் இருந்து உங்களால் விடுபட முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் இது எல்லாமே நிறைஞ்சு இருக்குங்க. ஒவ்வொரு ராசியினருக்குமே அவங்களோட ராசியின் அதிபதி பொறுத்து அவங்களோட குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால உங்களுக்குரிய பொதுவான குணங்கள் ஒரு சிலது இருக்கு. அது ஏன் இந்த மாதிரி இருக்கு, நீங்க எந்த விஷயத்தை மாத்திக்கிட்டா உங்களோட வாழ்க்கையில திறம்பட இன்னும் நல்ல முறையில வர முடியும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இதயத்துல நம்பிக்கையும் இயற்கையிலேயே வீர செயலையும் செய்யும் குணம் படைத்தவங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்காரங்களை. அவங்க கிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைஞ்சி காணப்படும். இதனால தான் இவங்களோட வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கான பதிலை தேடவும் அவங்க ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க கிட்ட மிகவும் பிடித்த விஷயம் என்னன்னு கேட்டால் பயணம் செய்யறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தன்னிச்சையான குணத்தால் எந்த ஒரு இடத்துலையுமே தனிப்பட்டு காணப்படுவாங்க. எல்லோர்கிட்டையுமே ரொம்பவும் அன்பாகவும் அவங்க பழகுற இயல்பு வந்து ரொம்பவும் சாதாரணமாக இருக்கும். பெரியவங்க, சின்னவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே யாருக்கிட்டையுமே காட்ட மாட்டாங்க. எல்லோர்கிட்டையுமே ஒரே மாதிரியாக சகஜமாக பழகக்கூடிய குணம் கொண்டவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அதாவது எந்த ஒரு இடத்துலையோ தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த இருக்கிற இடத்துல அவங்களது செயல்களால் எல்லோருமே ரொம்பவும் இன்பமாக இருக்கிற மாதிரியான செயல் இருக்கும். பயணம் செய்ய அனைத்து சிறந்த இடத்தையுமே அவங்க பார்க்கணுங்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களோட நகைச்சுவை திறமை அதிகமாக இருக்கும். அந்த நகைச்சுவையால் யார் மனதையும் புண்படுத்தாத அளவுக்கு இருக்குங்க. இவங்க வந்துட்டு இவங்களோட வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மாற்றிக்கணுங்க. அது என்னன்னா இவங்களுக்கு வரக்கூடிய கோபம் தான். நீங்களே நினச்சி பாருங்க, நிறைய விஷயத்தில் நிறைய இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய கோபத்தால் நிறைய உங்களோட வாழ்க்கையில் இழந்திருப்பீங்க. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. சில பேர் எல்லாமே உங்களை கோபப்படுத்தி அவங்களோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த காரியத்தை எல்லாமே சாதிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியவே செஞ்சிருக்கும், நாம ஏன் கோபப்பட்டோம், இந்த மாதிரி செஞ்சோங்கிற மாதிரி. உங்களுக்கு வரக்கூடிய முன்கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னாங்க உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் எவ்வளவோ நல்ல இடத்துக்கு போகலாங்க. தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே குறும்புத்தனமாக இருப்பாங்க. அவங்களோட இந்த குணத்தால் எல்லோருக்கிட்டையுமே தங்கள் வசம் இழுக்கும் ஆற்றல் கொண்டவங்க. இயற்கையாகவே எப்போவுமே இவங்க ஏதாவது ஒரு வீர செயல் அல்லது குறும்புத்தனமான செயலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
இது மட்டும் இல்லாமல் எல்லாத்த பற்றியுமே அவங்களுக்கு ஒரு மாறுபட்ட அறிவாற்றலால் எல்லாத்தையுமே மனக்கணக்கில் போடக்கூடிய ஒரு இயல்பு கொண்டவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள், காரிய தடைகள் விலக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமையில நீங்கள் இந்த வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் உங்களது வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். மேலும் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குருவின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதா மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு பிறந்திருக்கும் இந்த மாதத்துல தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே தனித்தனியாக பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. மூலம் நட்சத்திரக்காரங்க வந்துட்டு திடமான செயல்பாடு கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா கேதுவும் ராகுவும் கேந்திர பலம் பெற்றிருக்கிறதுனால நீங்கள் விரும்பும் யாவுமே பூர்த்தியாகும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் இனி உங்களை விட்டு படிப்படியாக குறையுங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலக ஆரம்பிச்சிடும். பணியாளர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வெளிநாட்டு முயற்சி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் நல்ல லாபம் தரும் வகையில் அமையும். மேலும் வந்துட்டு உங்களோட ஜீவனாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு நன்மை தரும் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கூட கூடிய விரைவில் கையெழுத்தாகும். தொழிலை விருத்தி செய்வதற்கான பணம் கேட்ட இடத்திலிருந்து கேட்ட நேரத்துக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடைகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களின் ஆலோசனை கேட்டு நடக்கிறதன் மூலம் ஒரு சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். சுய தொழில் வேலை செஞ்சுட்டு வரவங்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியும் உழைப்புக்கும் ஏற்ற வருமானம் கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் சேரும் வாய்ப்புமே இருக்குங்க. சுக்கிர பகவானின் பார்வையால் குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். இதுவரைக்கும் இருந்ததை விடவே மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய அமையுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வந்துட்டு செப்டம்பர் 26, 27 வரதுனால அன்றைய தினம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் 21, 25, அக்டோபரில் 3, 7, 12, 16. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக என்ன பண்ணலாம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, தொடர்ந்து நீங்கள் விநாயகர் வழிபாடை மேற்கொள்றது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. ஏன்னா வினை தீர்க்கும் விநாயகர் பெருமான் உங்களோட வாழ்க்கையில மேன்மேலும் வளர்ச்சி அடைய உறுதுணையாக இருப்பார். நன்மைகள் அதிகரிக்கவுமே விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெற்ற உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட நட்சத்திரநாதன் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளையுமே நீக்கிடுவார், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேற்கொள்ளும் உங்களோட அனைத்து முயற்சிகளையுமே லாபம் தரும் வகையில் அமைச்சு கொடுப்பாரு. செஞ்சுட்டு வர தொழில் வந்துட்டு உங்களுக்கு நல்ல வகையில் அமையும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு வர வேலையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக விலகிடும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தும் வகையில் அமைஞ்சிருக்காரு. இதன் மூலம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிடும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ள முயற்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்க நினைச்சவங்க இந்த மாதம் புதிய தொழில் தொடங்கினா ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. அதற்காற்ற எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த மாதம் வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியடையும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், காவல் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இந்த மாதம் ரொம்பவும் சாதகமான பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் அக்டோபரில் 3, 6, 12, 15. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் ராமநாத சுவாமியை வழிபட்டு வந்தால் நன்மை உண்டாகும் வாய்ப்பை அவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இதனை தொடர்ந்து அடுத்து உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். தெளிந்த ஞானம் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதம் ஒரு யோகமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் மாதம் முழுவதுமே கேந்திர பலத்தோட சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடிகள் படிப்படியாக குறைஞ்சிடும். நீங்கள் திட்டமிடும் எல்லா செயலுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி எல்லாம் நினைவாகுங்க. அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலையில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த அனுமதிகள் விரைவில் கிடைக்கும். தடைப்பட்டு இருந்த வேலைகளில் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா கூடிய விரைவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே இனி இருக்காது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். குரு பகவானின் பார்வையால் வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் நல்ல வேலை அமையும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் அமையும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் வாய்ப்புமே ஏற்படுங்க. இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் முயற்சி செஞ்சு செஞ்சு நிறைய விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இடம் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு உங்களது ஆசை நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரிச்சே காணப்படும். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையால் உங்களுக்கு சாதக பலன்கள் நிறைய இருக்குது. வரவு அப்படிங்கிறது உங்களோட தொழில் விஷயத்தில் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்ற நீங்கள் கொஞ்சம் உழைக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலம் ஏற்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் வெளியூரில் புதிய கிளை ஆரம்பிக்குவதற்கான முடிவு கூட எடுப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 3, 10, 12. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பரிகாரமாக நவகிரக வழிபாட்டால் உங்களோட வாழ்க்கையில் நன்மை அதிகரிக்கும் வாய்ப்பும் அமையும். முன்பு கூறியது போலதாங்க நவகிரக வழிபாடும் செய்யுங்க. வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகும். கட்டாயம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.